நலம் வாழ என் நாடும் என் வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையில் எங்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையில் எங்கள் தப்பு வராம எப்படி செய்யறது, தப்பு வந்தா எப்படி சரி பண்றது. என்னைக்கு நான் சொல்ற ரெண்டாயிரத்துல. ஸோ இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு. இப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் பேசணும் அப்படின்னா அப்ப அவர் எப்படி சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. ஒரு பார்த்தா அறுபது வயசு மாதிரி இருக்காங்க அவருக்கு. இள இளமை குறையாத மாதிரி இளமை போல வேலை பார்த்தாரு போல. இவர் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம நம்ம காலத்துல இப்படி இருப்போமா அப்படின்னு தெரியல. பார்த்தும் சரி, ஒரு அந்த இறைவனோட அருள் கண்டிப்பா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். நான் இறைவனுடைய அருளோட இந்த பணிபுரிந்த நிறுவனத்தோட அருள் கண்டிப்பா அவருக்கு இருக்கும். இது எத்தனை பேர்த்துல சார் சொல்றாரு பார்த்தீங்களா? அவரு சார் ரிட்டையர் ஆகி போனதுக்கு அப்புறமா இன்னைக்கு சொல்றாரு, எத்தனையோ மக்களுக்கு குடிநீர் நைட்டு ரொம்ப வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்க்கறதுங்கிறது வேற, அந்த உணர்வோட வேலை பார்க்கறதுங்கிறது வேற. ஸோ நீ இருக்கிற மற்ற ஆளு எல்லாருமே அந்த உணர்வோட வேலை பாருங்க. நமக்காக எனக்காக வேலை பார்க்க வேணாம், அதிகாரிகளுக்காக வேலை பார்க்க வேணாம். ஒரு ராம சார் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக வேலை பாருங்க, உங்களுக்காக வேலை பாருங்க, நம்ம வாங்க சம்பளத்துக்காக வேலை பார்த்தா போதும். இந்த மாதிரி ஒரு நிறைவான ஒரு விழால நான் என்னுடைய வீட்டுக்கு முதல்ல போயிருக்கேன் நான். ஸோ எனக்கு ரிட்டையர் ஆகி போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரெண்டு இட்லியும் மூணு இட்லி அவ்வளோ சாப்பிடுவாங்க. வீட்டில் அவருக்கு என்ன பண்ணா, சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு கேள்வி கேளுங்க, நீ சாப்பிடுறது பண்ணி சாப்பிட்டாரா, அப்பா சாப்பிட்டாரா, அம்மா சாப்பிட்டாரா, இதைத்தான். அடுத்து சோமு
எதுவும் தானாக கிடைக்காது. நன்றும் தீதும் பிறதர வாரார். யார் கொடுத்து யார் எதுவும் வாங்க முடியாது. உனக்கு என்ன அமைப்பு இருக்கு, ஜனனி ஜென்மசக்ஷாலா பத்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா. ஒரு தாயினுடைய வயிற்றிலே கரு உருவாகும் பொழுது அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது, எழுதப்படுகிறது. அதன் படிதான் எல்லாம் ஒரு தலைமுறை உருவாகி இருக்கின்றார். வேலை தெரியாத ஒத்தனையோடு இருக்கக்கூடிய பணி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே வேலை தெரிந்த ஒருவர் வேலை அந்த வேலையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு புதிய தன்மையை எடுக்கக்கூடிய ஆசானாக அவர் தான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆசானாக இருக்கக்கூடியவர் சாதாரணமாக ஒரு டிப்ளமோ படித்தவர் ஒரு பொறியாளராகலாம், ஒரு பிஇ படித்தவர் பொறியாளராகலாம். ஆனால் சாதாரணமான ஒரு கல்வி தகுதி ஐடி பெற்றவர்கள் தொழிலாகலாம். இதுவும் இல்லாமல் தாங்கள் பணியில் சேர்ந்து வேலைகளை கற்றுக்கொண்டு தொழில்நுட்பத்தை நன்கு அறிந்தவர்களுக்காக ஒரு இளம் பொறியாளர் இரண்டாம் நிலை என்ற ஒரு அங்கத்தை தமிழ்நாடு மின்சார வாரியம் சாதாரணமாக கொடுக்கவில்லை, கொடுக்கப்படவில்லை. அவருடைய உழைப்புக்காக, அவருடைய கற்ற தொழில்நுட்பத்திற்காக வழங்கப்பட வேண்டும் என்று பல தொழிற்சங்கங்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு சாதாரண ஒரு ஹெல்ப்பர் இளம் பொறியாளராக முடிந்தது என்பதை நினைவில் கொண்டு உங்களுக்கு எவ்வாறு வாழ்வளித்த மின்சார வாரியத்திற்கு என்றும் எப்பொழுதும் விசுவாசமாக விசுவாசமாக இருங்கள். நீங்கள் ஓய்வு பெற்றதற்கு பிறகும் உங்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியம் வரும். அந்த ஓய்வூதியமானது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய துணைவியாருக்கும் சேர்த்து தான் கிடைக்கிறது. ஆகவே இத்தகைய ஓய்வூதியம் எதற்காக கொடுக்கப்படுகிறது? ஏதோ போனா போதும் விடல, கொடுபடாத யூனியன். ஒருவர் ஒருத்தர் ஒரு நேரம் சொன்னார்கள், பென்ஷன் ஏன் நிறுத்துறாங்க? அப்படி நீதிபதி சொன்னார். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வாழ்த்துறை வழங்கும்
சிறப்பாக பணிபுரிந்து இன்று பணியோய்வு பெறும் அருமை நண்பர், அருமை சகோதரர் ராமகிருஷ்ணன் இளமை பொறியாளர் இரண்டாம் நிலை அவர்களை வாழ்த்தி எனது சார்பாகவும் எங்களது பொறியாளர் கழகத்தின் சார்பாகவும் சால்வையை அணிவித்து வணங்கி மகிழ்கின்றேன்.
சார் அப்படியே இங்க பாருங்க சார். சார் அப்படியே சேர்ந்து நில்லுங்க சார்.
அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். தொடர் காலங்களில் அவருடைய வீட்டை சார்ந்திருப்பதால் அவருடைய மகனும் அவருடைய மகளும் அவரைத்தான் அற்புதமாக பார்த்து அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவரை அனுசரிக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சால்வை அணிவிக்கிறாங்க. வாழ்த்துறை வழங்குறவங்க வந்து பண்ணலாம்.
சார் அப்படியே நேரா நேரா பாருங்க. சார் அப்படியே இங்க பாருங்க. சார் அப்படியே இங்க பாருங்க.
மாப்பிள
மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம்.
இந்த நைட்டு
பரராஜசேகர பிள்ளையார் பாதம் பணிந்து, பரராஜசேகர பிள்ளையார் பாதம் பணிந்து மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம்.
மக்கள் இவர் நல்லா பாத்துங்க. இவர் ஏன் ஜூம் பண்றேன்னா, இவர் எடிட் பண்ண சொன்னாரு, அதனால ஜூம் பண்றேன். இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
சார் அப்படியே சேர்ந்து நில்லுங்க சார்.
மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம்.
சார் இங்க நேரா பாருங்க. சார் இங்க பாருங்க சார். சார் இங்க அம்மா இங்க பாருங்க, நேரா பாருங்க. சார் அப்படியே இங்க பாருங்க. சார் அப்படியே இங்க பாருங்க சார்.
இறையருள் பெருகிட இனியவை நிறைந்திட இன்னல்கள் தீர்ந்திட இன்பமே சூழ்ந்திட.
அம்மா, நேரா பாருங்க.
இறையருள் பெருகிட இனியவை நிறைந்திட இன்னல்கள் தீர்ந்திட இன்பமே சூழ்ந்திட அந்தணர் வாழ்ந்திட அறமோ தழைத்திட அந்தணர் வாழ்ந்திட அறமோ தழைத்திட செந்தமிழுடன் சைவமும் செழித்தே ஓங்கிட செந்தமிழுடன் சைவமும் செழித்தே ஓங்கிட.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம்.
இவ்வளவு நேரம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தேன்ல, அதுக்காக.
வான்மழை பொழிந்திட வையகம் சிறந்திட கோன்முறை அரசும் குறைவின்றி ஆற்றிட. வான்மழை பொழிந்திட வையகம் சிறந்திட கோன்முறை அரசும் குறைவின்றி ஆற்றிட. நாடும் வளம் பெற நாமோ மகிழ்வுற, நாடும் வளம் பெற நாமோ மகிழ்வுற, கூடி எல்லோரும் ஒன்றாய் குலவி மகிழ்ந்திட, கூடி எல்லோரும் ஒன்றாய் குலவி மகிழ்ந்திட. மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம்.
அடுத்து ஓய்வு பெறும் பொறியாளரை அவரது மருமகன் அவர்கள் வாழ்த்து பேசுவார்.
இங்க பாருங்க சார், இங்க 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 பாருங்க சார். அப்படியே இருங்க. அப்படியே இங்க நேரா பாருங்க. அம்மா, இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அடுத்து ஓய்வு பெறும் பணியாளர் பொறியாளர் அவர்களுக்கு இன்று பணியில் சேர்ந்த வெங்கடேஷ் உதவி பொறியாளர் அவர்கள் பொன்னாடை போடுவார்.
அவர் உறவினர்கள் இது எல்லாம் மரபு. ஆகையால் யாராவது ஒருவர் வாழ்க்கை இல்ல, அவங்களோட பொண்ணு வந்து சொல்லணும். ஆக்சுவலா அவங்க வந்து அதே போல அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல
மோதிரத்தை கம்மி, அந்த விரல லைட்டா கிளாரிட்டி வராதுல்லண்ணே. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
மாப்பிள்ளை ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது பரவாக எந்த நேரமும் மின் மின்சாரம் வழங்குவதனுடைய பாராட்டு விழாவுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கரெக்டான நேரத்தில் கரெக்டான அட்வைஸ் கொடுப்பாரு. ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் அவரோட தேர்ட்டி செவன் இயர்ஸ் அவர் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த லேமேன்லேருந்து இப்போ நம்ம ஜேஇ அது வரைக்கும் அவர் வந்திருக்காருன்னா உண்மையாலுமே நாங்கள் நாங்களும் அதை பின்பற்றுறோம் அவரை. அதே மாதிரி எங்க ஃபேமிலிக்கும் அவர் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து முன்னாடி வந்து நிற்பாரு.
தம்பி தம்பி பேசும்போது அண்ணன் வீடியோ எடுக்கிறது எப்படின்னு. அண்ணன் ஆயிரம் பக்கம் வீடியோ எடுத்திருப்பாரு, ஆனா தம்பியை வீடியோ எடுக்கிறாப்ல.
ஸ்ட்ராங்கா எதுனாலும் டிசிஷன் எடுத்து எங்களுக்காக அட்வைஸ் பண்றாரு. ஸோ அதை நாங்களும் ஃபாலோ பண்றோம்.
எங்க பிரீத்தியை தான் தேடினே காணோம்.
அவர் அவரோட ஆயுள் நான் thank you.
நன்றி. வேறு யாராவது வாழ்த்து வழங்கணும்?
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக இந்த நம்ம கரூர் இபி டிபார்ட்மெண்ட் மின்சார துறையை சார்ந்த ஊழியர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்க எல்லாருக்குமே. ஏன் அப்படின்னாக்க, நான் வந்து மாமா அவர்கள் எனக்கு அக்கா வீட்டுக்காரு. எங்க மாமாவுக்கு நான் எப்பயுமே வந்து புகழ்ந்துதான் பேசுவேன், எப்பயுமே எப்பயுமே புகழ்ந்துதான் பேசுவேன். ஏன் அப்படின்னா அவர் எல்லா தருணத்திலையும் எல்லா நொடியிலையும் அப்படிதான் நடந்துக்குவார். நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்க மாமாவை, அக்கா வீட்டுக்காரர். ஆனா இன்னைக்கு இங்க வந்து பார்க்கும்போது நான் சும்மா சேர்ல உட்கார்ந்து இருக்கும்போது மத்தியான ஃபங்க்ஷன்ல இருந்து இருக்கேன், வந்து போன இபி ஸ்டாப்ஸ் எல்லாருமே அவர் ரொம்ப ரொம்ப பெருமையாக எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் எல்லா இடத்துலயும் அப்படிதான் நடந்துக்கிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் ரொம்ப முழுசா உணர்ந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். அதுக்கு எங்க மாமாவுக்கு தனிப்பட்ட முறையில நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா எல்லாருக்கும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சிருக்காரு ஒரு மனுஷன். என்ன அப்படின்னாக்க, ஒரு ஒரு அரசு அலுவலகத்துல வேலை செஞ்சு எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாம லஞ்ச லாவண்யம், வேற ஒரு பணியை வந்து தள்ளி போடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாம நல்லபடியா வந்து பணி ஓய்வு பெறதுங்கிறது இன்னைக்கு காலகட்டத்துல மிகப்பெரிய அபூர்வமான ஒரு விஷயம் நான் அறிஞ்ச வகையில. அந்த வகையில என்னோட மாமா இன்னைக்கு இதை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் மாமா கூட இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே அப்படிதான் இருக்கீங்கிறத பார்க்கும்போது அதை விட இன்னும் சந்தோஷமா இருக்கு. எங்க மாமா இந்த உங்களுக்கு தெரிஞ்சு அலுவலகத்துல எப்படி இருக்காரோ இதை விட இன்னும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டுல அப்படி இருப்பாரு. எங்க அக்கா ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க, நாங்க ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க. எங்க மாமா அந்த அளவுக்கு அருமையான மனுஷன், அற்புதமான ஒரு மனுஷன். நான் எங்க மாமா மாதிரி இருக்கணும்னு முயற்சி பண்ணுவேன். அவர் மாதிரி என்னால ஒரு முப்பது பர்சன்ட் கூட முடியாது, பிப்டி பர்சன்ட் இல்ல, ஒரு முப்பது பர்சன்ட் கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நற்குணம் படைச்சவர். இன்னைக்கு அவருக்கு இந்த பணி ஓய்வு விழால வந்த ஒரு பாராட்டு விழா வாழ்த்து மடல்ல எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் அவர் எழுதியிருந்தார் அந்த ஒரு வாழ்த்து மடல். அதுல என்ன இருந்துச்சு அப்படின்னாக்க, நன் அதாவது உறவினர்களை போல் நண்பர்களை பாராட்டுபவர், நண்பர்களை போல் உறவினர்களை பாராட்டுபவர் அப்படின்னு அவர் அப்படிதான் இருப்பார். இன்னைக்கு இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் முன்னாடி நானும் மாமாவும் பேசிட்டு போக சொன்னாங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன் ஒரு பட்ஜெட் எவ்வளவு எக்ஸ்பென்சஸ் ஆனாலும் என்ன ஆனாலும் எங்க ஆனாலும் அது பண்றதுதான். அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னாக்க, மாமாவோட கொலீக்ஸ், அவருடைய பணியில கூட இருந்த நண்பர்கள், என் கூட இருந்த என்னுடைய பணியின் போது கூட இருந்த நண்பர்களுக்காக இதை நான் செய்யணும், அதுக்கான பட்ஜெட்டுக்கு கணக்கே கிடையாது, கண்டிப்பா நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி செஞ்சாரு. மனசார செஞ்சாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அவரு மனதால ஒரு மாணிக்கம் எங்க மாமா. எங்க மாமாவை நினைக்கும் போது ஒரு பாட்டு வரும், பாட்டு ஞாபகத்துக்கு வரும். என்னன்னாக்க, நீ பொட்டு வச்ச தங்க குடம், அந்த பாட்டு எனக்கு நல்லா பாட தெரியல மாமா, இல்லாட்டி பாடிடுவேன். அந்த பாட்டை நான் பேக்ரவுண்ட் ஆடியோ வீடியோல போட்டுறேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம். சோ இப்போ நம்ம சொல்லிக்கிறது என்னன்னாக்க, இந்த விழாக்கு வருகை தந்த இபி ஸ்டாஃப்ஸ் மின்சாரத்துறை ஊழியர்கள் அனைவருக்கும் நீங்க இவ்வளவு தூரம் மாமாவுடைய இந்த பணி ஓய்வு நிறைவு விழாவை வெகு விமர்சையா எடுத்து நீங்க கொண்டாடினதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்றேன், அவ்வளவுதான். ஏன்னா எங்க மாமாவை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை, எங்க உறவினர்களுக்கும் சொல்ல தேவையில்லை, எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு நல்ல மனிதர், சமுதாயத்தை எல்லாருக்குமே நல்ல பேர் வாங்கியிருக்காரு. எங்கேயுமே யாருமே அவரை ஒரு பேருக்கு கூட, அவருக்கு பின்னாடி கூட, அவர் இல்லாதப்ப கூட அவரை குறை சொன்னது கிடையவே கிடையாது. சத்தியமாக எங்க அக்கா கூட என்ன குறை சொன்னது கிடையாது அவரை பத்தி. இதுதான் நிதர்சனமான உண்மை. சோ உங்க இபி ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய உறவினர்கள் எல்லா சார்பாகவும், எங்க அக்கா சார்பாகவும், எங்க அக்கா பிள்ளைங்க சார்பாகவும், எல்லா சார்பாகவும் உங்கள் பாதம் தொட்டு எங்களுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் மேலும் தொடரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.
பணி ஓய்வு பாராட்டு மழை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். நடுவுல இப்ப பனிமழை பெஞ்சிட்டு இருக்கு, இப்ப ஐஸ் மழை பொழிஞ்சிருக்கு. அவரு சனிக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அக்காவோட தம்பி எப்படி இருப்பாங்க எல்லாருக்கும் நமக்கு தெரியுமில்ல. வாழ்த்துக்கள். தெரியும். அடுத்து வந்து
நான் என்ன சொல்றதுனே தெரியல. இந்த பணி ஓய்வுங்கிறது நான் எதிர்பார்க்கல. இது ஒரு நம்ப முடியாத ஒன்றா இருக்கு. ரொம்ப பெருமையா இருக்குங்க, அதுதான் சொல்ல முடியும். அதான் இந்த போட்டோ பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் எனக்கு எமோஷனலா ஆயிடுச்சு. கண்டிப்பா அவர் கூட நான் எப்பவும் இருப்பேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓய்வு பெறும் தம்பதி அல்ல, இன்று உங்களுக்கு எங்கள் எங்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக்
பணி ஓய்வு விழாவுடைய தலைவர் செயற்பொறியாளர் அவர்களே, இந்த விழாவிலே முன்னிலையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உதவி செயற்பொறியாளர் தகரம் கரூர் அவர்களே, உதவி செயற்பொறியாளர் எம்ஆர்கே அவர்களே, உதவி செயற்பொறியாளர் புலியூர் அவர்களே, உதவி செயற்பொறியாளர் செயற்பொறியாளர் உதவி பொறியாளர் வடக்கு தெற்கு அவர்களே, உதவி பொறியாளர் ஓய்வு பெற்ற உதவி பொறியாளர் பெரிய சாஞ்சர் அவர்களே, தொழிலாளர் தோழர்களே, என்னுடைய உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஈரோடு மின்வட்டத்துல பெருந்துறை டிவிஷன்ல திங்களூருங்கிற பிரிவுல பணிகளை சேர்ந்தேன். அங்கிருந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் அங்க பணிபுரிந்து அதற்கப்புறம் ஈரோடு மின் திட்டத்திலேயே கொடுமுடி பிரிவுக்கு மாறுதல வந்தேன். தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் ஈரோடு சர்க்கிள் தான். தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு மாறுதல் கேட்டு கரூர் மின் திட்டத்துக்கு வந்து கரூர் நகர பகுதியிலேயே பெரும்பாலும் அதிகமாக வேலை செஞ்சிருக்கோம். பெரும்பாலும் என்னுடைய பணிகள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை மேக்சிமம் முடிக்கணுங்கிறதான் பொறியாளர். ஏன்னா என்னோட பணியாற்றிய பொறியாளர்கள் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை நைட்டுக்குள்ள முடிச்சு வச்சிருவோம். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையெழுத்து போட்டு எஸ்டிமேட் அனுப்புற அளவுக்கு பண்ணிடுவோம். அந்த எஸ்டிமேட்லாம் பாத்தீங்கன்னா மெஷர்மெண்ட் எல்லாம் லீவ் அன்னைக்கு தான் போயிருக்கும். லீவ் அன்னைக்கு கூட வீட்டுல இருக்க மாட்டோம். இதெல்லாம் இந்த அளவுக்குலாம் காரணம் குறிப்பா எங்க வீட்டுக்காரம்மா வந்து நன்றி தான் சொல்லணும். காரணம், காலையில எட்டு மணிக்கு வந்தோம்னா நைட்டு எட்டு மணிக்கு மேலதான் வீட்டுக்கே போவோம். ஆபீஸே எட்டு மணிக்கு தான் ஆபீஸே போடுவோம். சார் குளிச்சால இருக்க அவெல்லாம் பாத்தீங்கன்னா குளிச்சால இருந்து வருவார். நைட்டு எட்டரை மணிக்கு தான் பஸ்ஸே ஏறுவார். காலைல எட்டு மணிக்கு வந்தாங்க. மதியம் சாப்பாடு இங்கேயே கொண்டு வந்துருவோம், இங்கேயே சாப்பிட்டுக்குவோம், வீட்டுக்கு இடையில போக மாட்டோம். அந்த அளவுக்கு வேலை இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிற ஈபியினுடைய வேலைகள் அப்படிங்க. அது மட்டும் இல்ல, எட்டு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு அதுக்காக வீட்டுக்கு போவோம். திடீர்னு நைட் ஏதாவது பிரேக் பண்ணா திடீர்னு எந்திரிச்சு வந்துருவோம். ஒரு மணி ரெண்டு மணி அப்படிங்கெல்லாம் பார்க்க மாட்டோம். சார் கூட சொன்னாங்க, அவங்க எல்லாம் செக்ஷன்ல வேலை செய்யும் போது நைட்டும் பகல எத்தனை நேரத்துல வேலை செஞ்சிருக்கோம். டைம் பிரேக் டவுன் ஆயிரும். ஃபோன் பண்ணி சொல்லுவா, போறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு ஆளுகளை நாங்க தயார் பண்ணுவோம். எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்களை எழுப்பி வர சொல்லுங்க பிரேக் டவுன் அட்டன் பண்றதுக்கு. அவங்க வேலை செய்யும் போது அவங்களுக்கு வந்து நம்ம சேஃப்டி பண்ணி கொடுக்கணும். வேலைக்கு போறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வேலை செய்யறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சரியான பாதுகாப்பு நம்ம பண்ணி கொடுக்கணும். நம்ம அதுக்கு தான் வர்றோம். சும்மா எந்த வகையில சப்பால வருதுன்றதே தெரியாது, எந்த ரூபத்துல வருதுன்னே தெரியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம நல்லா சேஃப்டி பண்ணி தான் பண்ணிட்டு இருப்போம். எல்லா பக்கமும் பக்காவா எக்ஸ்ட்ரா போட்டுருக்காங்களோ அதே போல நம்ம வீட்டுல வந்து நம்ம ஃபேன் போட்டு தூங்கிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் ஃபேன் போட என்ன நினைக்கிறோம், ஆனா ஈபிக்காரன் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டான்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏதோ ஈபிக்காரன் எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் இருக்கும். பவர்ஸ்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஜெனரேஷன்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பவர்ஸ்ல வேலை பார்த்தோம். மூணு ஷிஃப்ட் மாறி மாறி வருவோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஆள் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஆளு வேலை பார்க்கறனால நம்ம வீட்டுல ஃபேனோ ஏசியோ போட்டு தூங்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பார்க்க முடியாது. நைட்ல கரண்ட் போனா ஒயர்மேனுக்கோ யாரோ போன் பண்ணி சொல்றோம் வந்து காமிச்சாங்க ஃபீஸ் போடுறாங்க. அதெல்லாம் காரணம் கேட்டீங்கன்னா ஈபி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்கிட்டே இருக்கு. எனக்கு என்ன பென்ஷன் கொடுக்க போற மின்சார வாரியத்திலையும் இந்த வாரியத்துல நான் வேலை செய்யும் போது எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த அதிகாரிகளையும் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் நன்றியை தெரிவித்து எனக்கு வாழ்வளித்த மின்சார வாரியத்துக்கும் அதனுடைய தலைவருக்கு நன்றியை கூறி முடிக்கின்றேன். அதே குறிப்பா என்ன சொல்றேன், காலையில எனக்கு என்னை எழுப்பினதே கரூர் சட்டத்துடைய மேற்பார்வை பொறியாளர் தான். மேற்பார்வை பொறியாளருக்கு நான் சொல்லியிருந்தேன். அது ஆக்சுவலா என்ன சொன்னாருன்னா, காலையில கூப்பிட்டு ராமசாமி இன்னைக்கு வந்து நான் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன், என்னால வர முடியாது, அதனால உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இதுவரைக்கும் நான் அது போல எஸ்சி யாருக்கும் எங்கேயும் சொல்லி எனக்கு நான் கேள்விப்படல. அதே போல நான் இந்த அரங்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே சீஃப் இன்ஜினியர் சீஃப் இன்ஜினியர் சார்பை வச்சுட்டு இந்த ஒரு ரவுண்ட் வந்திருக்காரு. இங்க ஒருத்தர் இல்லாதனால நான் கரெக்டா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு போன் பண்றாங்க, இது போல சிஇஓ உங்களை பார்த்தாரு, நீங்க இல்லை அப்படின்னு. அப்ப சொன்னேன், நான் தான் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு. திரும்பி வந்துட்டு இருக்கேன் வந்துருக்கேன் உழவர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து திரும்பி எனக்கு ஒரு போன் வந்துட்டீங்களான்னு கேட்கறாங்க. இல்ல வந்துட்டேன், பக்கத்துல வந்துட்டேன். கரெக்டா இங்க வந்து அவர் மேல சிஇஓ சொல்லி சிஇஓ இன்னைக்கு சால்வை போட்டுறாங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய கரூர் திட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தலைமை பொறியாளராக இருந்தாலும் சரி, மேற்பார்வை பொறியாளராக இருந்தாலும் சரி, ரொம்ப பொறுப்பா இருக்காங்க. இதுலயும் மட்டுமல்ல, அந்த ஃபீல்டு சிறப்பாக செயல்பட வாழ்த்தி என்ன நன்றி.
அவரது உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையில் எங்களது
சார் அப்படியே பாருங்க.
மாப்பிள்ள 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 ஓப்பன் பண்ணுங்க. வாங்க வாங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. மாப்பிள்ள welcome பண்ணுங்க, welcome பண்ணுங்க. கை கும்பிடு கும்பிடுங்க. Welcome, வாங்க வாங்க சொல்லுங்க.
நீ பொட்டு வச்ச தங்க குடம்.
ஆ ஆ ஆ வெரி குட். ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க. ஆ வெரி குட், எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். குறுக்க வராதீங்க. அச்சோ. ஆ very good, super. அப்படியே கூப்பிட்டு போங்க. ஆ ஆ ஆ அக்கா வாங்க, அக்கா வாங்க. பிரீத்தி வாமா, அக்கா welcome பண்ணு. ஆமா அக்காவை கூப்பிடுங்க, அக்காவை கூப்பிடுங்க மாமா. ஆ மாமா அக்காவுக்கு அந்த மாலையை போட்டு விடுங்க. அக்காவுக்கு அந்த மாலையை போட்டு விடுங்க. அக்கா மாமா மாமா அக்காவுக்கு அந்த மாலையை போட்டு விடுங்க, போட்டு விடுங்க மாமா. நவருங்க நவருங்க, குறுக்க போகாதீங்க. அருண் கூட போ, கூட பக்கத்துல நில்லு, அம்மா கூட போ, பக்கத்துல நில்லு, போ போ பக்கத்துல போ அருண். ஆ ஆ போட்டு விடுங்க மாமா. ஆ சூப்பர். ஆ கிளாப் பண்ணுங்க. சே என்ன மாமா நான் இப்படி ஒரு சம்பந்தி யாரு கிடைப்பாங்க பாருங்க பாருங்க. டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, எப்படி எல்லாம் வழி விட்டு எல்லாம் பண்றது. ஆ வாங்க, வலது காலை எடுத்து வச்சு வாங்க. Very good very good very good. அக்கா கால் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
பாபு சார் வந்திருக்காரு பாரு. மாப்பிள்ளை வீடு வரைக்கும் வந்து எல்லாம் பண்ணி எனக்கு ரெக்கார்டு வேணுங்களா? ஆ, இன்னும் ஒரு ஃபினிஷிங். மாமா.
உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையில் எங்கள்.